கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் C.S. Payal. இவருடைய காலம் சரியாக குறிப்பிடப்படவில்லை. இவருடைய நாடு ஆஸ்திரேலியா. இவருடைய தரிசன பூமி சூடான், இந்தியா. அது ஒரு பெரிய நிறுவனம், ஏராளமான சொத்துக்கள் அடங்கியது. 4 லட்சம் ஏக்கர் நிலமும் 2 லட்சம் ஆடுகளும் உடைய மாபெரும் பண்ணை அது. அந்நிலத்தை குதிரையின் மீது சுற்றி வரவே 5 நாட்களாகும். C.S. பாயலுக்கு குதிரை சவாரி மிகவும் பிடித்ததால் அங்கு வேலைக்கு போய்ச் சேர்ந்தார். அதன் மேலாளராகவும் தெரிவு செய்யப்பட்டார். வசதிகளும் ஆடம்பரமும் அதிகமாக இவருக்கு கொடுக்கப்பட்டது. எனினும் இவருடைய மனம் உண்மையான சந்தோஷத்தை தேடியது. இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே இதை தர முடியும் என்பதை கண்டுகொண்டார். தன்னையும் அவர் பணிக்கு அர்ப்பணிப்பதே சிறந்ததென்று முடிவு செய்தார். இவரது தந்தையும் ஒரு போதகரானதால் இவரது விருப்பத்தை அங்கீகரித்தார். 1929ஆம் ஆண்டு இந்தியா வந்த இவர் சோளிங்கர் என்ற இடத்தில் தன் பணியை துவக்கினார். சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தீண்டத்தகாதவர்கள் என்று எண்ணப்பட்ட மக்களின் வாழ்வை உயர்த்த அரும்பாடுபட்டார். அங்கே பள்ளிகளை ஆரம்பித்து மக்களின் வாழ்வு தரத்தை உயர்த்தினார். ஒரு முறை அல்லாகுளம் ஆலயம் தீப்பிடித்து எரிந்தது. தீயை அணைப்பதற்கு எவரும் முன்வரவில்லை. இதனை அறிந்த பாயல் அங்கு விரைந்தார். ஆலய தீயை அணைக்காவிட்டால் கிராமமே தீயினால் சேதமாகும் அபாயத்தை உணர்ந்தார். மக்களை வரிசையாக நிற்க வைத்து தண்ணீர் ஊற்றி அணைத்தார். எனினும் பயனில்லை. உயரத்தில் உள்ள கட்டிட தூணை கீழே தள்ளினால் தீ பரவாது என்று உணர்ந்தார். உயரமான சுவரின் மீது ஏறி கயிறு கட்டி அத்தூணை இழுத்து தள்ளினார். திடீரென கயிறு அறுந்தது. கீழே விழுந்தார். தோள்பட்டை முறிந்தது. தீ அணைந்தது. கிராமமே காப்பாற்றப்பட்டது. அந்நாட்களில் காலரா நோய் பரவி கொண்டிருந்த போது மக்கள் இது கடவுளின் சாபம் என்று நினைத்து எந்த ஒரு பாதுகாப்பு செயலிலும் ஈடுபடாமல் மடிந்து கொண்டிருந்தனர். இதனை கண்ட பாயல் அம்மக்களுக்கு நல்ல மருத்துவ உதவி செய்து அவர்களை காப்பாற்றி கிறிஸ்துவின் அன்பை தனது வாழ்க்கையில் பிரதிபலித்தார். அன்பானவர்களே, கிறிஸ்துவின் அன்பு உங்களையும் ஊழிய பணிக்கு உந்துகின்றதா? மனிதர்கள் நம்முடைய செயல்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று எண்ணாமல் கடவுள் மாத்திரமே பிரியப்பட நாம் நடந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த C.S. Payal நல்ல ஒரு உயர்ந்த வேலை அவருக்கு கொடுக்கப்பட்டாலும் அந்த வேலை நிமித்தமாக அவர் சந்தோஷம் அடையாமல் கர்த்தருடைய ஊழியத்து நிமித்தமே உண்மையான சந்தோஷம் இருக்கிறது என்று கண்டு ஊழியத்துக்கு தன்னை அர்ப்பணித்தார். ஊழிய பயணத்திலே அங்கே மக்கள் சாபம் என்று காலரா நோயை குறித்து சிந்தித்து அதற்கு மடிந்து கொண்டிருந்த பொழுது தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆகவே இந்த நோய்களெல்லாம் இயற்கையினால் செயற்கையினால் மனிதனை அழித்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாக்கவே காப்பாற்றவே சொல்லுகின்றார், அழைக்கின்றார். அதுதான் அவருடைய விருப்பம். ஆகவேதான் அவர் நோய்களெல்லாம் குணமாக்கினார் என்று சொல்லி அவர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்து அவர்களுடைய உயிரை காப்பாற்றினார். அது மாத்திரமல்ல, ஆலயம் தீப்பற்றி எரிந்து அது கிராமமே அழியும் நிலையில் இருந்த பொழுது தன் உயிரை பணயம் வைத்து அந்த தீயை அணைப்பதற்கு முழு முயற்சி எடுத்து அதில் அவர் வெற்றியும் கண்டார். அன்பானவர்களே, நாம் வசிக்கிற பகுதியிலே, நாம் வாழுகின்ற இடங்களிலே இப்படிப்பட்ட பொது சேதங்கள், சில நேரங்களிலே சில நோய்கள் தாக்கும் பொழுது, சில இயற்கையின் சீற்றங்களினால் பேராபத்துக்கள் வருகின்ற பொழுது, தெய்வ கோபம் என்று சொல்லி மக்கள் நினைக்கின்ற பொழுது, தெய்வம் அப்படி அல்ல, இயேசு அன்பாகவே இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஆபத்துக்களிலிருந்து, இப்படிப்பட்ட கொள்ளை நோய்களிலிருந்து நம்மை காப்பாற்ற அவர் ஆவலோடு இருக்கின்றார். அவர் காப்பாற்றுகிறவர், பாதுகாக்கிறவர் என்பதை உணர்த்தும் விதத்திலே நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். அதைதான் இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட நற்பணிகளிலே உங்களுடைய ஈடுபாடு உண்டா? இல்லை என்றால் இன்று முதல் அப்படிப்பட்ட ஈடுபாடை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம், எரேமியா 39ஆம் அதிகாரம், மார்க் 13ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.